வணக்கம், நான் உங்கள் karavala meenavan. மக்கள், நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? நம்ம வந்து இன்றைக்கி வந்து நம்ம பிடிச்சிட்டு வந்த இந்த கூனி இருக்குது, இந்த பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் இருக்குது. இன்றைக்கி போட்டு இன்றைக்கி நம்ம ஒரு வறுவல் பண்ண போகிறோம். நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஆன் பண்ணியாச்சு கேஸை. தூக்கி இப்போ வந்து நம்ம கடாயை வந்து நம்ம இது வந்து பொறுக்கி சட்டி இப்போ வைக்க போகிறோம். வச்சு நம்ம இது பண்ண போகிறோம். வாங்க, வச்சாச்சு. அதுக்கடுத்து சட்டி சூடாகணுன்னே நம்ம இப்போ எண்ணெயை காய்ச்சி ஊற்றலாம். பண்ணிட்டியா? எண்ணெயை ஊற்றிக்கிறோம். போதுமா?
ஊற்றுங்க.
போதுமா?
இன்னும் கொஞ்சம். ம்.
எண்ணெயை ஊற்றியாச்சு நண்பர்களே. பாருங்கள் எப்படி வரும் மட்டும் பார்ப்போம். நம்ம வீடியோ எல்லோரும் பாருங்கள். இன்றைக்கி தான் நான் வாழ்க்கையில் இன்றைக்கி தான் மொதல் நான் சமையல் கட்டுக்கே வந்திருக்கேன். இன்றைக்கி இவ்வளோ நாள் என் ஒய்ஃப் தான் சமைப்பாங்க. இன்றைக்கி நான் ஒரு நாளைக்கு சமைச்சு பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு. நான் அதை தான் பார்க்க போகிறேன். என்ன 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 எண்ணெய் வந்து என்ன சூடாகலை. சூடாகணுன்னா நம்ம இதாக இருக்குது தக்காளி இதுகளை போட்டுக்கிறோம்.
கடுகு.
கடுகை போடுவோம். கடுகை போட்டு தாளிப்போம். போதுமா?
ம்.
அப்புறம் கடுகு எடுத்துக்கிட்டேன். கடுகு எடுத்தாச்சு. எண்ணெய் சூடாயிருச்சு.
வெடிக்கட்டும்.
எனக்கு ரொம்ப நாளைக்கு பிறகு எனக்கு சமையல் பண்ண ஒரு ஆசையாக இருந்துச்சு. அதான் இன்றைக்கி நான் சமையல் இன்றைக்கி இறங்கியிருக்கேன். இன்றைக்கி அடுத்து என்ன பண்ணலாம்?
வெங்காயம். வெங்காயம்.
அடுத்து வந்து நம்ம வெங்காயம் போடுறோம். பல்லாரி போட்டுக்கிறோம். நம்ம பல்லாரி போட்டாச்சு. துண்டு காணா துண்டு துண்டு ஆட்டாத பாருங்க. வெங்காயம் என்ன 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 வெங்காயம் வேகலை, வெங்காயம் வெந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கடுத்து நம்ம தக்காளி தான் போடணும். நம்ம
துண்டுல தீ பிடிக்குது.
யூஸ் பண்ணு. நம்ம கருவேப்பிலை போட போகிறோம். நம்ம சும்மா ஒரு 10 காண்டு போதா போதும் நமக்கு. பாருங்க, கருவேப்பிலை போட்டோன்னே ஒரு மனம் கொடுத்துருங்க நண்பர்களே. தக்காளி போடலாமா?
போடுங்க.
அடுத்து தக்காளி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
சிம்மில் வைங்க.
ஆ?
சிம்மில் வைங்க.
புரியல. சிம்மில்.
கேஸு சிம்மில் வைங்க. இந்த பக்கம் இங்கிட்டு.
கேஸு சிம்மில் வச்சாச்சு நம்ம. சவுண்ட் இருக்காது. தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கு. இன்னும் வதங்கணும் தக்காளி. ப்ரெஸ் பண்ணிக்க. பண்ணியா? பாருங்க நண்பர்களே, நல்லா வதங்கிருச்சு தக்காளி. தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுத்து நம்ம எதை போட போகிறோம்னா, நம்ம வந்து இறால் கூனியத்தை நம்ம போட்டு நம்ம போட்டு பரட்ட நம்ம மசாலாவில் போட்டு அதை தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எப்படி நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள் நண்பர்களே, பாருங்கள். நம்ம வந்து நம்ம மசாலா பொடி எடுத்துக்கிறோம். நம்ம மசாலா தூள் எடுத்து நம்ம ஒரு 2 கரண்டி போட்டால் போதும். ரொம்ப அதிகமாக போட்டால் காரமாக அதிகம் உரப்பாக இருக்கும். ஆமாம்,
ம்.
மசாலா பொடி போட்டாச்சு. மசாலா அடுத்து வந்து நம்ம என்ன போட போகிறோம்னா, அடுத்து வந்து நம்ம இந்த இறால் கூனியத்தை நம்ம போட போகிறோம்.
கிண்டி விடுங்க.
கிண்டி எடுக்கிறோம். நல்லா வதங்கிட்டு பாருங்க, மனம் தூக்கு. நல்லா வதங்கி வருது. நல்லா பாருங்க, பாருங்க வதங்கி வருதை பாருங்க. எப்படி இருக்கா அம்பிலா? நம்ம போட போகிற நண்பர்களே. இறால் கூனி வந்தோடனே நம்ம வேட்டை நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. போட்டாச்சு, இறால் கூனி போட்டாச்சு எல்லாம். இப்போ நம்ம லேசாக நம்ம விராவி விடுவோம் எப்படி இருக்கும். லேசாக குடிக்கிறோமா?
ம்.
பாருங்க நண்பர்களே, எப்படி வந்திருக்கான்னு பார்த்தீங்களா? சாப்பிட்டு பார்த்தோம், அப்போ எப்படி இருக்குன்னு மட்டும் பார்ப்போம். சாப்பிட்டு பாருங்க நண்பர்களே, பாருங்க இருந்திருக்கேன் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்க, நல்லா வந்துட்டு வந்திருக்கேன். நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வேறு லெவல் நண்பர்களே, சூப்பராக இருக்கு நண்பர்களே. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கரவால சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.